சினத்த உணரெதிர்த்தரண களத்தில் வெகு குறைத்தலைகள் சிரித்த இரு கடித்து விழி விழி தளர மோதும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் என குளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே. துதிக்கும் அடி அவர் ஒருவர் கெடுக்க இடர் நினைக்கினவர் குலத்தை முதல் அறக்களையும் எனக்கோர் துணை ஆகும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் என குளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே. தலத்தில் குணகண தொகுதி களிப்பின் உணவழைப்பதென மலர் கமல கரத்தின் முனை விதிர் கவலையாகும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் என துளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே. பழுத்த.